அண்மையிலே யூடியூப் ஊடாக போடப்பட்ட அந்த காணொளிக்கு பிறகு இவங்களுக்கு வந்து உதவிகள் வந்து கொண்டிருக்குது. அதாவது உண்மை நிலைமையை பலரும் உணர்ந்த காரணத்தினால வந்து கொண்டிருக்கு. அந்த வகையில் இதில் பாரிய முயற்சியை முதல் தடவை எடுத்து அந்த அபியாச கோப்பிகளை வழங்கி வச்சவர் இந்த இதில் நிற்கிற அந்த பாலசிங்கம், பாலசுந்தரம் என்ன, பாலசுந்தரம் ரமேஷ், இவர் வந்து பெரியகல்லார் என்ன, பெரியகல்லாட்டை சேர்ந்தவர். பெரியகல்லாட்டை சேர்ந்தவர் அந்த ஆரம்பத்தில் அந்த அபியாச கோப்பிகளை வழங்கியிருந்தவர். அதுக்கு பிறகு அந்த நிலங்களுக்கான கான்கிரீட் வேலைகளை செய்கிறதுக்கு லண்டனை, அதாவது லண்டனில் வசிக்கின்ற களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த ஒரு பெண்மணி உதவி இருந்தால், அவர் தன் பேரை மட்டும் குறிப்பிட வேணாம்ன்றதாவோ அதை நான் அதில் நான் குறிப்பிடலை. அதே போன்று துவிச்சக்கர வண்டி, அந்த துவிச்சக்கர வண்டி போன்றவற்றை வந்து ஆஸ்திரேலியாவில் வசிக்கிற உருத்திரன் ஸ்ரீசாந்தினி பொறியியலாளர்கள் காரைதீவு களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்தவர்கள் வழங்கி வைத்திருந்தனர். ஆகவே அவர்களுக்கு நான் மிக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆரம்பத்திலே நான் இது வெளிக்கொண்டு போது முதலாவது பாலசுந்தரன் ரமேஷ், அதற்கு பிறகு அந்த லண்டனில் வசிக்கிற பெண்மணி களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்தவர், அவர் தன்னுடைய பேரை குறிப்பிட வேணாம் என்று சொல்லி அவர் அனுப்பினதில் தான் இப்போ தற்போதைக்கு இந்த சீமெந்து, அதாவது இந்த நிலத்துக்கு தற்போதைக்கு கொங்கிரீட் எல்லாம் போட்டிருக்குது. நிலத்துக்கு கொங்கிரீட் போட்டிருக்குது. என்ன நிலத்துக்கு கொங்கிரீட் போட்டு அது ஓரளவு இயன்ற வேலைகளை கொஞ்சம் செய்திருக்கிறோம். இது வந்து அந்த களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த பேர் குறிப்பிட வேணாம் என்று சொன்ன அந்த பெண்மணியின் உதவி. அவ களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்தவர், லண்டனில் வசிக்கிறார். அதெல்லாம் நான் அவரோட பேரையை குறிப்பிடலை. அவர் கட்டாயம் வச்சு நான் அவரோட பேரை போட்டுறாதங்கன்னு சொல்லி அந்த வகையில் கான்கிரீட் எல்லாம் விட்டு செய்யப்பட்டிருக்குது. அதோட இன்னொரு அந்த வரையும் சரி, ரைட். இதில் வந்து இன்னும் இதுக்கு இந்த ஒரு மேலே இந்த கொங்கிரீட்டுக்கு மேலே ஒரு தரம் சீமெந்து இழுக்கணும். என்ன சீமெந்து இழுக்கணும். பார்ப்போம், இதுக்கு யாராவது உதவி செய்கிறாங்களான்னு பார்ப்போம். அதே போல தான் தற்போது பாலசுந்தரன் ரமேஷ் அவர்களுடைய அயராத முயற்சி, அவருடைய தொடர்ச்சியான முயற்சி, இது ஒரு நாள் ரெண்டு நாளில் தொடர்ச்சியாக இது சம்மந்தமாக அவர் என்னோட அடிக்கடி கதைப்பார். லண்டனுக்கு கதைப்பார், அங்கே கதைப்பார், ஆஸ்திரேலியா கதைப்பார், கனடா கதைப்பார், அப்படின்னு கதைச்சு கதைச்சு அண்ணே அண்ணே சொல்லி சொல்லுவார். இப்படி ஏதோ ஒன்றை செய்யணும் மட்டும் போட்டு வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்கிறதுக்காக அதாவது 23 வகையான என்ன 23 வகையான தையல்களை தைக்கக்கூடிய ஒரு தையல் மிஷினை, அதுவும் கடுங்க கஷ்டப்பட்டு ஸ்டொக்லேயே இல்லாமல் போயிட்டு இவரோட உங்கள்லேயும். அதாவது முதல்ல களுவாஞ்சிக்குடி போனோம், அங்கே ஆர்டர் பண்ணோம், அங்கே இல்லை. பிறகு வந்து கல்முனை, பிறகு வந்து அக்கரைப்பத்து பத்து கடைசி நேரத்தில் கல்முனையில் ஒன்று இருந்தபடியாக இப்போ தற்போதை போய் அந்த ரமேஷ் வந்து அதை வாங்கிட்டு வந்தியா. இந்த அதாவது தையல் மிஷினை வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கான இந்த தையல் மிஷினை வழங்கி வைத்திருக்கிறவர் வந்து சிவாகரன். சிவாகரன் என்ன சிவாகரன் அவர்? தங்கராஜா சிவாகரன். தங்கராஜா சிவாகரன் அவரோட அம்மா தானே இப்போ வந்திருக்கிறாவு இந்த தையல் மிஷினை வழங்குறதுக்கு. அவருக்கு மேலாத என்றாலும் கூட அவன் வந்து அவன் கடும் ஆர்வமாக இருந்தா கொடுத்துட்டாரா கொடுத்தீங்களா கொடுத்தீங்களா. அதாவது அவர் அனுப்பி அதாவது ரமேஷுக்கு அந்த பணத்தை அவர் சொந்தக்காரனூடாக அனுப்பப்பட்டது. ஆனாலும் இது கொடுக்கப்பட்டதா கொடுத்தாங்களான்னு சொல்லி பல தடவைகள் சொல்ல கொண்டிருந்தாங்க. அதுலேயும் ரமேஷ் ஒரு ஆர்வம் காட்டினா அந்த அம்மாவை கூட்டிக் கொண்டு தான் கட்டாயம் கொடுக்கணுமெண்டு. அந்த வகையிலே இதற்கு உதவியவர் வந்து லண்டனிலே வசிக்கின்ற கோட்டைக்கல்லாரைச் சேர்ந்த சுபாகரன் என்பவர். சிவாகரன் லண்டனிலே வசிக்கின்ற கோட்டைக்கல்லாரைச் சேர்ந்த சிவாகரனே இந்த தையல் மிஷினை வழங்கியிருக்கிறார். இந்த தையல் மிஷினில் நான் நினைக்கிறேன் 23 21 வகையான இது இப்போ தான் கேட்டிருந்தா, இந்த தையல் மிஷின் தான் தேவைன்னு கேட்டிருந்தா. அவர் அந்த சிவாகரனை பொறுத்தளவில் அவர் வந்து ஒரு பொருளியத்துறை விரிவுரையாளராக இருந்திருக்கிறார். எங்கே எங்கே இங்கே எங்கே வேலைங்க? ஆ கிழக்கு பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக கடமையாற்றி தற்போது லண்டனுக்கு சென்று அங்கே ஒரு தொழிலதிபராக இருக்கின்ற சிவாகரன் அவர்கள் அந்த வகையிலே இவருக்கு இந்த வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு இப்போ இந்த துண்டில் கடன் சீசன் ஆண்டபடியினால் இவருக்கு அதை கூடிய அளவு செய்யக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே சிவாகரன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை இந்த குடும்பத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று அவருடைய அம்மா சிவாகரன் என்ன சொன்னார் உங்கள்கிட்ட?
இப்படி வருவாங்க ஆக்கள்.
ஆ
ஆக்கள் வருவாங்க, போயின கொண்டு உண்ட கையால் கொடு.
போய் உண்டகையால் கொடுக்க சொன்னார். மகன் போய் எவ்வளோ காலம் இப்போ?
அது 10ஆம் ஆண்டு போகணும்.
ஆ
10ஆம் ஆண்டு 14 வருஷம்.
14 வருஷம் 2010ஆம் ஆண்டு போயிருக்கார் சிவாகரன்.
ஓ.
இங்கே வந்து கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இல்லை லெக்சராக இருந்திருக்கார். அவர் எங்கே பட்டம் பெற்றவர்?
கண்டிப்பாக.
பேராதனை யூனி பேராதனை பல்கலைக்கழகத்திலே பட்டம் பெற்ற சிவாகரன் கிழக்கு பல்கலைக்கழகத்திலே விரிவுரையாளராக இருந்து லண்டனுக்கு சென்று அங்கே வந்து அவர் ஒரு தொழிலதிபர். என்ன ரமேஷ்? அவர் இப்போ அங்கே ரமேஷ் அந்த தொழிலதிபராக இருக்கார். என்ன அந்த வகையிலே இது பாரிய முயற்சி, ரமேஷுடைய முயற்சி, பாலசுந்தரன் ரமேஷ் பெரியவலார் அவருடைய முயற்சி தான் பாரிய முயற்சி. அடுத்தது வந்து இதை வழங்கிய அந்த சிவாகரன், அதாவது லண்டனில் வசிக்கின்ற கோட்டைக்கல்லாரைச் சேர்ந்த சிவாகரனுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் வந்து இப்போ என்ன சொல்ல போகிறீங்க அவங்களுக்கு?
என்ன சொல்கிறேன்னே தெரியல. இவ்வளோ பெரிய உதவி செய்திருக்காங்க.
ஆ
சொல்ல வார்த்தையில உங்களுக்கு என்னென்று நன்றி சொல்கிறேன்னே தெரியல.
ஆ
ரொம்ப thanks.
சிவாகரன் அண்ணா உங்களுக்கு சரியான மிக்க நன்றி.
ஆ.
இது பெரிய ஒரு உதவி.
ம்.
இப்பயும் நிறைய உடுப்பு ஓர்டர்கள் வந்திருந்தது. வீட்டுக்குள்ள அந்த வச்சிருக்கேன். இப்போ தைக்கிறதுக்கு இது இல்லாமல் தான். அப்போ இப்போ இதுகளுக்கு தான் சரி. அப்போ கேட்ட உடனே எங்களுக்கு செய்யறது.
இப்போ முயற்சி எடுத்தாங்களுக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும்.
ஓ, நன்றி.
அம்மா கையால் கொடுங்க. வாங்க வாங்கிருங்க.
வா வாமா படத்தை.
பிடிக்க மாட்டாங்க இதை
அது நீங்கள்
கொடுங்க. இதான் இந்தாங்க மாமா. அப்படியே கொடுங்க.
அண்ணா அவருக்கும் அவங்களோட அம்மாவுக்கும் மிக்க நன்றி. இப்படி ஒரு பெரிய உதவியை செய்ததுக்கு மிக்க நன்றி.
இது வந்து உங்களுக்கு நான் நினைக்கிறேன் இதில் 23 வகையான தையல்னு சொல்கிறாங்க. அவ இந்த தையல் இது ஆனால் உங்களுக்கு சில உபகரணங்கள் கொஞ்சம் தேவை. என்ன அது தைக்கிறதுக்கு என்ன வேணும்? நூல் கட்டி என்னையாமா?
நூல் கட்டையில் அந்த சின்ன சாமான்கள், இந்த பட்டன் ஒட்டுற கம்முகள்,
நூல் கட்டை வேறு என்ன வேணும்? பட்டு நூட்டுற கம்முகள், நூல் கட்டை வேறு, ஆ கட்டுறது, பிரேம் அப்படி எல்லாம் தேவை.
ட்ரிம்மர் கட் பண்ணுறது, ட்ரிம்மர் கட் பண்ணுறது, ஃப்ரேம்.
பார்ப்போம் யாரும் செய்வாங்கடா. அம்மா அவங்க கடும் கவனமாக பார்த்து கொண்டு இருக்கா. இப்போ நீங்கள் என்னென்ன இன்னும் வேணுமென்றதையும் அவ பார்த்து கொண்டு தான் இருக்கிறாவு. அவட அம்மாவோட மகன் ஒரு ஆள் களுவாஞ்சிக்குடியெல்லாம் கல்யாணம் பிடிச்சிருக்காருன்னு. ரைட்டு. அவரோட பேர் என்ன?
வருணாகரன்.
ஆ வருணா ஆ ஹரணன்.
வருணாகரன். வரன்.
அவை உங்களை எனக்கு உண்மையாக முன்னும் பின்னும் தெரியாது. இருந்தாலும் நம்மளோட பாலசுந்தரன் ரமேஷ் அவர் அரையறாத முயற்சி மேலே உங்களுக்கு தெரியாது. இந்த தையல் மிஷினை விடத்து கொண்டு வந்ததுக்கு நாங்கள் எத்தனை தொலைபேசி அழைப்பு நான் அவரோட வச்சிருக்கேன், அவர் என்னோட கதைச்சிருக்காரு என்று யாருக்கும் தெரியாது.
நன்றி. அவராட்ட போகலையே சொல்லிட்டு போனேன், இதுக்கு இதை விட உங்களுக்கு பெரிய ஒரு உதவி செய்வேன்.
நாங்கள் பட்ட இதுகள் வந்து இந்த உங்களுக்கு அதாவது நல்ல மெஷினை வாங்கி தரணுன்றதுல நாங்கள் கடும் ஆர்வமாக இருந்தோம். நாங்கள் ஆரம்பத்தில் அவர் சொல்லித்தார் இப்படி இவ்வளவு தான் இந்த மெஷின் வேணுமெண்டு. அவை நாங்கள் அந்த வகையில் இருந்திருக்கோம். இதுக்கு ஒரு மோட்டரும் வேணும். என்ன மோட்டர் ஒன்று வேணும். அதே மாதிரி மோட்டர் 9,000 10,000 அவனே அதோட சேர்ந்து சின்ன சின்ன சாமான்கள் கொஞ்சம் தேவை. இந்த உங்களோட வாழ்வாதாரத்தை நீங்கள் உயர்த்தி ஓரளவு இருக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே இதை வழங்கி வைத்த முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளரும் முன்னாள் பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளியல் பட்டதாரியுமான சிவாகரன் அவர்களுக்கு லண்டனில் வாழ்ந்தாலும் இந்த குடும்பத்தின் சார்பில் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரியா? சந்தோஷம் தானே? சொன்ன மாதிரி நாங்கள் செய்தோம். நீங்கள் இனி இந்த ரவி அண்ணனை thanks சொல்லுங்க. அவர் ஆனால் இவ்வளோ கிடைச்சிருக்கு.
எனக்கு இதுக்கு மேலே நன்றியே தேவையில்லை.
அவ்வளோதான்.
எனக்கு இந்த நாங்கள் நன்றியில் பேர் இல்லை எங்களுக்கு இல்லை
எல்லாத்துக்கும் முதல் இது
அவர் தானே.
இல்லை எனக்கு தேவையில்லை. அந்த நானும் ரமேஷும் அந்த நன்றிகள் இல்லாமல் தான் இப்போ செயற்படுறோம். வந்து எங்களுக்கு தேவை.
இப்போ நீங்கள் எல்லாரும் இல்லைன்னு சொன்னால் இப்போ உங்களோட இதுகள் என்னன்னு தெரியுமா?
எங்களுக்கு நீங்கள் நல்லா இருந்தாச்சு. இது வந்து வேறு வீட்டை வந்திருந்தவர் வந்தால் போல் 2-3 நாள் வீட்டை மெனக்கட்டிருக்காரு.
ஆ.
இந்த வைஃபோட நெருக்கடியெல்லாம் நான் இந்த யூடியூப்புக்கு இந்த படத்தை எடுத்த எடுத்து தெரியல, எடுத்து தெரியல. கடைசியில் நான் அந்த புள்ள திருவண்ணாமலையிலே அவக்கு எப்படி தெரியுமென்னு தெரியும். வேறு வீட்டை வந்தவர் அவன் ஒரு நாள் வந்து வேறு நிலையத்தில் வைக்கிறத உனக்கு
அவட்ட நான் இல்லை விளக்கம்.
விளக்கம் சொன்னேன். சொன்னால போங்க போங்கன்னு சொன்ன அந்த ஒரு இதெல்லாம் நான் அந்த இதை எடுக்க போனேன். செய்யக்குள்ள நான் அதை பெருசாக யோசிக்கல.
இவருக்காம அவ கிட்னி ரெண்டும் இதாயிட்டு வேறு ரெண்டு கிட்னியும் இல்லை, வேறு பை வச்சிருக்காரு.
ஓய்.
இந்த லாஸ்ட் பிரச்சனை
இதயத்துலேயும் காட்லேயும் பிரச்சனை.
என்ன சின்ன மற்ற முள்ளந்தண்ணி ஆப்ரேஷன் பண்ணிட்டு
அவர் காலெல்லாம் சும்பி போகுது.
கால் இழுத்து போகுது, கால் நடக்கல, அது இழுத்து இழுத்து நடக்குது.
இப்போ ஒரு தொழிலும் செய்யறதில்ல.
அதெல்லாம் சைக்கிள் இந்த டைலஸ் பண்ண போகிறாங்க. நான் நாளைக்கு ஒரு கம்மு நடக்க.
நீங்களும் ஒரு அடைவு தான், உங்களோட அடைவுக்கு நீங்கள் ஞாபகத்தை வச்சுக்கொள்ளலாம்.
இல்லை இல்லை.
உங்களுக்கு
ஆமாம், எனக்கெல்லாம் தெரியல. குழந்தைகள் காலில் விழப்படாது இருக்கு.
இப்போ ஞாபகம்
ம்.
அது போலீஸார் அனுப்பியிருந்தாரலாம்.
போலீஸால் அனுப்பி அதை தான் சொல்றேன்.